வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்தில் வரிசைப்படி பாடல் 1061 முதலி யாக்கியம் என துவங்கும் பொதுப்பாடத்தினால் இசை வடித்து பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனன தாத்தன தனன தாத்தன தானா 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 தனதான. முதலி யாக்கையும் இளமை நீத்தர மூவா தாராகாதாரா எனஞாலம் ஞாலம் முறையிடாப்படு பறைகள் ஆர்த்தெழ மூடா வீடூடே கேள் கோகோ எனநோவ மதலை கூப்பிட மனைவி கூப்பிட மாதா மோதா வீழா வாழ்வே எனமாய மாய மறலி ஊர்ப்புகும் மரண யாத்திரை வாரா வான் ஆள் போம் நாம் நீ மீள் எனவேணும் முருகா. மாய மறலி ஊர்ப்புகும் மரண யாத்திரை வாரா வான் ஆள் போம் நாம் நீ மீள் எனவேணும் முருகா. புதல் அறாப்புன எயினர் கூக்குரல் போகா நாடார் பாராவார ஆர் அசுர் ஓட அசுர் ஓடப் பொருது தாக்கிய வயபராக்கிரம பூபாலா நீபா பாலா தாதையும் ஓதும் தாதையும் ஓதும் குதலை வாய்க்குருபர சடாட்சர கோடா ரூபா அரூபா பார் இ சதவேள்வி சதவேள்வி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. புதல் அறாப்புன எயினர் கூக்குரல் போகா நாடார் பாராவார ஆர் அசுர் ஓட அசுர் ஓடப் பொருது தாக்கிய வயபராக்கிரம பூபாலா நீபா பாலா தாதையும் ஓதும் தாதையும் ஓதும் குதலை வாய் குருபர சடாட்சர கோடா ரூப அரூபா பார் இ சதவேள்வி சதவேள்வி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. மதலை கூப்பிட மனைவி கூப்பிட மாதா மோதா வீழா வாழ்வே எனமாய மாய மறலி ஊர்ப்புகும் மரண யாத்திரை வாரா வான் ஆள் போம் நாம் நீ மீள் எனவேணும்.
மாய மறலி ஊர்புகும் மரண யாத்திரை வாரா வான் ஆள் போம் நாம் நீ மீள் என வேணும், நீ மீள் என வேணும். முருகா. மதலை கூப்பிட மனைவி கூப்பிட மாதா மோதா வீழா வாழ்வேன மாய மரளி ஊர்புகும் மரண யாத்திரை வாரா வான் ஆள் போம் நாம் நீ மீள் எனவேணும் முருகா. புதல் அரா உன எயினர் கூக்குரல் போகா நாடார் பாராவார ஆர் அசுரோட பொருது தாக்கிய வயபராக்கிரம பூபாலா நீபா பாலா தாதை மோதும் குதலை வாய் குருபர சடாட்சர கோடாரூபா ரூபா பார் ஈ சதவேள்வி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.